எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
RSS அமைப்பு ஏன் பதிவு செய்யப்படவில்லை என்று காங்கிரஸ் தலைவர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அதற்கு விரிவான பதிலை RSS தலைவர் Mohan Bhagwat கொடுத்துள்ளார். இந்த மாத தொடக்கத்தில் காங்கிரஸ் மூத்த தலைவர் Priyank Kharge தனது சமூக வலைதளத்தில் பதிவில், தன்னலமின்றி தேசத்திற்கு சேவை செய்தால் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படும் அரசு சாரா நிறுவனங்களைப் போல RSS ஏன் பதிவு செய்யக்கூடாது? பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பின் தலைவர் ஏன் மேம்பட்ட பாதுகாப்பை பெறுகிறார்? பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருக்கு இணையாக அவரை வைப்பது ஏன்? RSSக்கு யார் நிதி அளிக்கிறார்கள் என்று அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருந்தார். பிரியங்க் கார்கேவின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் பெங்களூருவில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய RSS தலைவர் Mohan Bhagwat, RSS அமைப்பு 1925 தொடங்கப்பட்டது. அன்றைய பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் நாங்கள் பதிவு செய்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய அரசு பதிவை கட்டாயமாக்கவில்லை. பதிவு செய்யப்படாத தனிநபர்களின் அமைப்புகளை கூட சட்டம் அங்கீகரிக்கிறது. நாங்கள் தனிநபர்களின் அமைப்பாக வகைப்படுத்தப்பட்டுள்ளோம். நாங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பு. நாங்கள் வருமான வரி செலுத்துகிறோம். 3 முறை தடை செய்யப்பட்டோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் எங்கள் அமைப்பு மீதான தடையை நீதிமன்றங்கள் நீக்கின. அரசாங்கங்களும் நீதிமன்றங்களும் எங்களை ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாக அங்கீகரித்துள்ளன. எனவே நாங்கள் பதிவு செய்ய வேண்டியது இல்லை என்று விளக்கம் கொடுத்துள்ளார்.